அலுவலகத்துக்கும் வீட்டுக்கும் போயிட்டு வர இடையில சனி ஞாயிறுகள்லாம் வந்ததுன்னா அவசரமாக காலையில் எழுந்து ஒரு இலக்கிய கூட்டம் போகிறதுக்காகவே நல்லா சமைச்சு வச்சுட்டு போயிடுவோம். குண்டான் குண்டானா டீ போட்டு குண்டான் குண்டானா, ஏன்னா வந்திருப்பாருங்க, விருந்த விருந்தினர்கள்லாம் வருவாங்க, சுற்றிலும் நிறைய சொந்தக்காரங்க, சுற்றத்தார்கள்லாம் வந்தாங்க.
<laughs> ம்.
அவர் அது ஒரு விதத்தில் எனக்கு வந்து உபயோகமாக இருந்துச்சு. என்னுடைய குழந்தைகளை கவனிக்கிறதுக்கு யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அவங்க தன்னுடைய விடுமுறைகளில் வர விருந்தினர்கள் வந்து என்னுடைய குழந்தைகளை வளர்த்தாங்க. மற்ற நேரங்களில் நான் ஒரு வேலையாட்களை நம்பி தான் நான் இருந்தேன். அப்போ எனக்கு கிடைச்ச அனுபவம் அந்த வே குலைய குழந்தையோட எனக்கான ஒன்று, அம்மா அப்பா வேலைக்கு போனால் அந்த குழந்தையோட நிலைமை எப்படி இருக்கும், அதையெல்லாம் நான் என்னுடைய அம்மா உலகத்தில் காமிச்சிருக்கேன்.
சொல்லியிருக்கிறீங்க. அம்மா சே அம்மா சேலையை சேலை சுற்றி அப்பாவின் செருப்பணிந்து தனியே விளையாடும் மழலையை ரசிக்கும் ஆயா.
ஆயா தான். அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைய வந்து விட்டுட்டு போவேன், சாவியை கொடுத்துடுவேன்.
<laughs>
எனக்கு ஒரு சின்ன பொண்ணு, அண்ணன் வந்து பெரிய பையன் வந்து பெரியவன், ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் படித்தாங்க. ரெண்டு ரெண்டு வயசு தான் வித்தியாசம். அப்போ சாவியை கொடுத்துட்டு போவேன். நான் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாகும், நீ வந்து வீட்டு சாவியை திறந்து பாப்பாவை நான் மே டேபிளில் மேஜை மேலே.